வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நந்தி தேவருக்கு ஏன் காப்பரிசி படைக்கின்றோம், அதை பற்றிய கதையைத்தான் பார்க்க போகின்றோம். நந்தி தேவர் அறக்கடவுள், வேத வடிவாகவே சொல்லப்படுபவர். கைலாயத்தில் சிவ தரிசனத்திற்காக வருபவர்களை வரிசைப்படுத்தி அனுமதி கொடுக்கும் சிவத்தொண்டை செய்து வருபவர். திருப்பாற்கடலை கடைந்தபோது அதிலிருந்து ஆழகால விஷம் வெளிப்பட்டது. அதைக் கண்டு தேவர்களும் அசுரர்களும் சிதறி ஓடினார்கள். அப்போது சிவபெருமான் அணுக்கத் தொண்டரான சுந்தரர் மூலமாக அந்த நஞ்சை கொண்டு வர செய்தார். பின்பு அதை தம் கரத்தில் வாங்கி உண்டார். அதனால் அவரது கழுத்து நீல நிறமாக மாறி நீலகண்டர் என்ற பெயரை பெற்றார். நடந்ததையெல்லாம் அருகிலிருந்து பார்த்து கொண்டிருந்த நந்திதேவர், என்ன இது, சிறிதளவு விஷம்தானே, இதற்கு போய் இவ்வளவு ஆர்ப்பாட்டமா என்று மென்மையாகச் சொல்லி நகைத்தார். அதை அறிந்த சிவபெருமான் தம் கரத்தை நந்தியை நோக்கி நீட்டி, இந்தா அந்த நஞ்சு, ஒரு சில வினாடிகள் என் கையை சற்று முகர்ந்து பார் என்றார். அதன்படியே ஒரு நொடி முகர்ந்து பார்த்த நந்திதேவர் அதே வினாடியில் நிலையிழந்து மயங்கிச் சரிந்தார். அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தார்கள். அப்போது சிவபெருமான், பார்வதி, கொஞ்சம் காப்பரிசி தயாரித்து இந்த நந்திக்கு கொடுத்து உண்ணச் செய்வாயாக, இவனை பாதித்த விஷ உபாதை விலகிவிடும் என்றார். அதன்படியே அம்பிகையும் காப்பரிசியை செய்து நந்தியை உண்ணச் செய்தார். விஷ உபாதை நீங்கிய நந்தி உடனே எழுந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டார். அந்த வகையில் காப்பரிசியை நந்திக்கு படைத்து வழிபடும் வழக்கம்தான் புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. அதன்படிதான் ஒவ்வொரு பிரதோஷத்திலும் நந்திகேஸ்வரருக்கு காப்பரிசியை படைத்து வழிபடுகின்றார்கள். அதே நேரம் அறம் மற்றும் தர்மத்தின் வடிவமான நந்தி தேவருக்கு அறுவடை செய்த புது தானிய காய்கறிகளை சமர்ப்பணம் செய்து வேண்டுதல் செய்வதும் உண்டு. அவ்வாறு சமர்ப்பணம் செய்யப்பட்டவற்றை பூஜை முடிந்த பிற்பாடு களைந்து எடுத்து அடியார்களுக்கு பிரசாதமாக கொடுப்பார்கள். உழைப்பின் மூலம் கிடைத்த உணவை தர்ம வடிவான நந்திதேவருக்கு சமர்ப்பணம் செய்து நன்றி செலுத்துவதே இதன் நோக்கம். அந்த வகையில்தான் தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை ஒட்டி வரும் மாட்டுப்பொங்கல் அன்று தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு ஆலயங்களில் நந்திகேஸ்வரருக்கு காய்கறி, பழங்கள் மற்றும் கிழங்குகள் இவற்றை கொண்டு அலங்கரித்து வழிபடும் வழக்கமும் வழி வழியாக செய்து கொண்டு வருகின்றார்கள்.
ஓகே மக்களே, இப்பொழுது நந்திகேஸ்வரருக்கு காப்பரிசி ஏன் தயாரித்து படைக்கின்றார்கள் எனும் கதையை தெரிந்து கொண்டோம் அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திப்போம். இதுவரை எனது Narmi Talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.